புத்தம் புது பொலிவுடன் MAALAInews.
வணக்கம். செய்திகளை வாசிப்பது உங்கள் பிரியங்கா. இயன்றதை செய்வோம், சமூகம் மேம்பட அனைத்து குடிமக்களுக்கும் சம வாய்ப்பு என்ற கொள்கை அடிப்படையில் மக்கள் படை கட்சி தொடங்கப்பட்டுள்ளது என அதன் நிறுவன பொதுச் செயலாளர் ராம் பிரகாஷ் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான திருப்பூர் தெற்கு, கோடியநாயக்கனூர், ராயபுரம் ஆகிய 3 தொகுதிகளுக்கான வேட்பாளர்களை சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர் மத்தியில் அறிமுகம் செய்து வைத்து செய்தியாளர்களிடம் கூறியது. அனைத்து குடிமக்களுக்கும் சம வாய்ப்பு என்ற கொள்கையின் அடிப்படையில் வளர்ந்த ஜனநாயகத்தை உருவாக்கும் பணியில் உறுதியாக இருக்கிறோம். உயர்ந்த நோக்கங்களின் அடிப்படையில் சமூக ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் பின்தங்கிய பிரிவுகளின் நிலையை மேம்படுத்துவதிலும் ஜனநாயக அரசியலை சீர்குலைக்கும் பணபலம் படபலத்தின் தீய செல்வாக்கிற்கு எதிராக பிரச்சாரம் செய்வது, அனைத்து குடிமக்களுக்கும் தகுதி அடிப்படையில் வசதிகளை வழங்கும் எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் விவசாயம், தொழிலாளர்கள் என மக்களின் மேம்பாட்டிற்காக சிறந்த முயற்சி மேற்கொள்வது என்பதன் அடிப்படையில் மக்கள் படை கட்சி துவங்கப்பட்டுள்ளது. முதல் கட்டமாக திருப்பூர் தெற்கு தொகுதிக்கு தனசேகரன், போடியநல்லூர் தொகுதிக்கு மணி, ராயபுரம் தொகுதிக்கு ஜெகநாதன் ஆகிய 3 வேட்பாளர்களை முதலில் அறிமுகம் செய்கிறோம். மற்ற பட்டியல் விரைவில் வெளியிடப்படும் என்றார்.
ஜனநாயக ரீதியாக மக்கள் படை கட்சி உருவாகி உள்ளது. எமது கட்சியின் சார்பாக சமூக ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் பின்தங்கிய மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த மக்கள் படை கட்சி சிறப்பு கவனம் செலுத்தும். ஜனநாயக அரசியலை சீர்குலைக்கும் பண பலம் மற்றும் படை பலத்தின் தீய செல்வாக்கிற்கு எதிராக பிரச்சாரம் செய்ய மக்கள் படை கட்சி முயற்சிக்கும். மேலும் அனைத்து குடிமக்களும் தகுதி அடிப்படையில் வசதிகளை வழங்கும் எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் விவசாயிகள், தொழிலாளர்கள் மற்றும் ஏழை மக்களின் மேம்பாட்டிற்காக மக்கள் படை கட்சி தனது சிறந்த முயற்சியை மேற்கொள்ளும். கூட்டங்கள், கருத்தரங்குகள், மாநாடுகள் மற்றும் பேரணிகள் போன்ற அமைதியான மற்றும் ஜனநாயக வடிவிலான பிரச்சாரங்கள் மூலம் மக்கள் படை கட்சி தனது நோக்கத்தை அடையும். ஆக எமது நோக்கங்களில் அனைவருக்கும் கல்வி மற்றும் மருத்துவம் இலவசமாக வழங்கப்படுதல் வேண்டும். சிறு குறு தொழில் முனைவோர் வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டும். தமிழகத்தில் ஓடும் நதிகளை இணைக்க வேண்டும். கடன் இல்லாத தமிழகத்தை உருவாக்க வேண்டும். இயற்கை விவசாயத்தை மேம்படுத்த முன்னுரிமை கொடுக்கப்பட வேண்டும். லஞ்சம், ஊழல், மது, புகையிலை போன்ற போதை இல்லாத தமிழகத்தை உருவாக்க வேண்டும். அரசியல் விழிப்புணர்வு அனைவருக்கும் ஏற்படும் பட்சத்தில் இது எல்லாம் சாத்தியம். அதனை மக்கள் படை கட்சி அனைவருக்கும் அரசியல் விழிப்புணர்வை ஏற்படுத்த முயற்சிக்கும். அது மட்டுமல்ல, மக்கள் குறைதீர்க்கும் மக்கள் படை குழு உருவாக்கப்படும். இதன் மூலமாக மக்களின் குறைகள் தீர்க்கப்பட எமது மக்கள் படை கட்சி முழுமையாக முயற்சிக்கும். எமது மக்கள் படை கட்சியின் அதிகாரம் நோக்கி செல்லும் பொழுது இவையெல்லாம் சாத்தியம் என்ற நிலையில் தமிழகத்தில் வரக்கூடிய 2026க்கான சட்டமன்றம் வேட்பாளர்களை தமிழகத்திலேயே முதன்முறையாக எமது மக்கள் படை கட்சியின் சார்பாக முதற்கட்ட வேட்பாளர்களை நிறுத்த இருக்கின்றோம். ஸோ அவர்களை இன்று அறிமுகம் செய்வதில் பெருமிதம் கொள்கின்றேன். திருப்பூர் மாவட்டத்தில் திருப்பூர் தெற்கு தொகுதியில் அன்பு சகோதரர் திரு தனசேகரன் அவர்களை திருப்பூர் தெற்கு சட்டமன்ற தொகுதி வேட்பாளராக நிறுத்துகின்றோம். அடுத்தபடியாக தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் திரு மணி அவர்களை போடிநாயக்கனூர் சட்டமன்ற தொகுதி வேட்பாளராக அறிமுகம் செய்கின்றோம்.